அன்புறவுகளுக்கு இனிமையான வணக்கம். ஸ்கொட்லாந்தை ஆண்டு வந்த புரூஸ் மன்னர் போரில் தோல்வியுற்று யாருக்கும் தெரியாமல் தனிமையில் ஒரு குகையில் வசித்து வந்தாரா. அப்போ தனிமையாக இருக்கிறோமே என்ற கவலையோடு என்ன செய்திருக்கிறார், ஒரு நாள் அந்த குகையில் மல்லாந்து படுத்துக்கொண்டு மேலே பார்த்திருக்கிறார். மேலே இருந்த சுவரில் ஒரு சிலந்தி தன்னுடைய வலை அமைப்பதற்காக சுவரின் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்துக்கு பாய்ந்து பாய்ந்து விழுந்து தோற்று போகிறதா. ஆறு தடவைகள் தோற்று போனவர் இந்த மன்னர் நினைத்தாராம், இந்த சிலந்தியும் என்னை போலத்தான் பல தடவை முயற்சி செய்தும் தோற்றுவிட்டதே அப்படின்னு நினைத்துக் கொண்டு மேலே பார்க்கும்போது அந்த சிலந்தி ஏழாவது தடவை தன்னுடைய முழு பலத்தையும் திரட்டி பாய்ந்து தன்னுடைய அடுத்த சுவரான இலக்கை இலகுவாக அடைந்து விடுகிறது. அப்போதுதான் இந்த புரூஸ் மன்னருக்கு ஒரு மனதில் ஒரு உதயம் பிறக்கிறது. தன்னுடைய சிதறண்டு போயிருந்த அத்தனை படைகளை ஒன்று திரட்டி முறையான பயிற்சி வழங்கி முழு உத்வேகத்தோடு போராடி அந்த போரில் வெற்றி கொண்டாராம். தனிமை சில நேரம், சில நேரம் அல்ல, பல நேரம் நமக்கு சரியான பாடங்களை கற்றுத்தரும். தனிமை சிலருக்கு வரம், சிலருக்கு சாபம். அந்த தனிமையை நாங்கள் எப்படி கொண்டாடுகிறோம், எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் இந்த வரம் சாபம் இரண்டும் தீர்மானிக்கப்படுகிறது. தனிமையில் உலகை கவலையோடு பார்த்தால் உலகத்தின் பொக்கிஷங்கள் இன்பங்கள் எதுவும் தெரியாது. தனிமையில் உலகை கலைநயத்தோடு பார்த்தால் உலகின் பொக்கிஷங்கள், படைப்பின் சாராம்சங்கள், இன்பங்கள், மகிழ்ச்சிகள் அத்தனையுமே கண்ணுக்கு தென்படும். வாழ்க்கை ரொம்ப அழகானது. அதனால எதையும் சரியாக எடுத்து அதனுடைய மகிழ்ச்சியை மட்டும் குறிக்கோளாக கொண்டு மற்றவருக்கு உதவி செய்து இன்பத்தோடு வாழுங்கள். வாழ்க வளமுடன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அன்பு தோழன் ஆர் ஜே தமிழ். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.